அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். பீமன் ரொம்ப புத்திசாலியாக இருக்காரு. ஆற்றுல நீச்சல் அடிக்கிறது, மரத்தை வேரோடு பிடுங்கி சாய்க்கிறதுன்னு விளையாட்டு குணம் அவர்கிட்ட அதிகமாக இருக்குது. எப்பவும் எதுக்கும் பயப்படாத தன்மை. பீமனுக்கு சாப்பாட்டு மேலே விருப்பம் ரொம்ப அதிகம். நிறைய சாப்பிட்றாரு. அவருடைய ஆஜானுபாகுவான தோற்றம், உருண்டு திரண்ட இரும்பை போன்ற உறுதியான உடம்பு, பார்க்குற எல்லாருக்குமே கொஞ்சம் பயமாக இருக்குது. தருமர் எப்பவும் சாந்தமானவர். இவரோட நேர்மையும் அறிவையும் எல்லாருமே பாராட்டுறாங்க. அர்ஜுனன் ஆயுத பயிற்சியில் சிறந்து விளங்கக்கூடியவர், வில்வித்தையில் சிறந்தவர். இதையெல்லாம் பார்த்த துரியோதனனுக்கு ரொம்ப பொறாமையா இருக்கு. நாட்டோட அரசுரிமை தங்களுக்கு கிடைக்காம போயிடும்னு பயப்படுறாரு. முதல்ல துரியோதனன் அழிக்க நினைக்கிறது பீமனை. இதுக்காக சதித்திட்டம் தீட்டுறார் துரியோதனன். ஒரு நாள் பாண்டவர்களை போய் சந்திச்சு, நாம எல்லாரும் கங்கை நதிக்கு ஜலக்கிரீடை செய்ய போகலாமான்னு கேட்குறாரு. துரியோதனோட திட்டம் தெரியாத பாண்டவர் போலான்னு சொல்றாங்க. கங்கை கரையோரம் கூடாரம் அமைக்கிற பணி நடக்குது. சுவையான உணவு வகைகள் தயாராகுது. எல்லாரும் கங்கை நதிக்கரையில ஜலக்கிரீடை செய்யறாங்க. ரொம்ப சந்தோஷமா ஆடி பாடி கொண்டாடுறாங்க. பீமன் சாப்பிட்ற உணவுல விஷம் கலந்து இருக்கு. இது தெரியாத பீமன் அந்த உணவை சாப்பிட்றாரு. கொஞ்ச நேரத்துல மயங்கிடுறாரு. விஷத்தினால மட்டும் பீமனை கொல்ல முடியாதுன்னு இன்னொரு ஏற்பாடும் செஞ்சு வச்சிருக்காரு. அது என்னன்னா, கங்கை நதிக்கு நடுவுல ரொம்ப ஆழமான இடத்துல கூரான ஆயுதங்களை நட்டு வச்சிருக்காங்க. இப்ப மயக்கமா இருக்கிற பீமனை மரத்தோட கொடியை எடுத்து உடம்பு முழுக்க சுத்தி தூக்கிட்டு போய் கூரான ஆயுதம் நட்டு வச்சிருக்கிற இடத்துல போடுறாங்க. பீமனுக்கு விஷம் கொடுத்தாச்சு. அதுல தப்பிச்சாலும் கூரான ஆயுதத்துல இருந்து தப்ப முடியாது. பீமனோட இறப்பு நிச்சயம்னு சந்தோஷப்பட்டு கூடாரத்துக்கு திரும்ப வராரு துரியோதனன். ரொம்ப சந்தோஷமா இருக்காரு. பீமனை தூக்கி போட்ட இடத்துல ஆயுதத்துக்கு பதிலா பாம்புகளா இருக்கு. அந்த பாம்புங்க பீமனை கடிக்க ஆரம்பிக்குது. ஏற்கனவே விஷம் சாப்பிட்ட பீமனோட உடம்பு பாம்போட விஷம் எதுவும் செய்ய மாட்டேங்குது. பீமன் கண் விழிச்சுக்கிறாரு. இன்னும் அதிக பலசாலியா ஆயிடுறாரு. பாம்புங்க பீமனை நாகலோகத்துக்கு அழைச்சிட்டு போகுது. பொழுது விடிஞ்சிடுது. பாண்டவர்கள் பீமனை காணாம தேடுறாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இடமா போய் தேடுறாங்க. பீமனை காணோம். தருமர் துரியோதனை கேட்கலாம்னு கேட்கிறாரு. துரியோதனன் பீமன் நகரத்துக்கு போய் இருப்பான்னு சொல்றாரு. இதை நம்பி எல்லாரும் நகரத்துக்கு திரும்பி வராங்க. பீமன் அங்கேயும் இல்லைன்னு பாண்டவர் 4 பேரும் கவலைப்படுறாங்க. அம்மா குந்தி தேவி கிட்ட போய் சொல்றாங்க. இதை யார்கிட்ட சொல்றதுன்னு யோசிச்சு விதுரர் கிட்ட போய் பீமனை காணல அப்படின்னு சொல்றாங்க குந்தி தேவி. விதுரர் சொல்றாரு, நீ தைரியமா இரு, பீமனுக்கு ஒன்றும் ஆகாது, நிச்சயமா திரும்பி வந்துடுவான். ஆனா நீ துரியோதனன் கிட்ட மட்டும் கேட்காத, அவன் ஒரு துஷ்டன், உன்னோட பிள்ளைங்களுக்கு தான் அது ஆபத்தா முடியும்னு சொல்றாரு. சில நாள் கழிச்சு பீமன் திரும்பி வந்து அம்மா முன்னாடி நிக்கிறாரு. மகன் எந்தவித ஆபத்தும் இல்லாம வந்ததுல குந்தி தேவி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பீமன் நடந்ததை தன்னோட சகோதரர்கள் கிட்ட சொல்றாரு. இனிமே நம்ம ரொம்ப எச்சரிக்கை இருக்கணும்னு முடிவு பண்றாங்க.
துரியோதனன் பீமன் திரும்பி வந்ததை பார்த்து ரொம்ப ஏமாந்து போயிடுறாரு. இப்ப கிருபா கிருபிங்கிற கேரக்டரை பத்தி பார்க்கலாம். இவங்க கௌதம முனிவரோட பையன் சரத்வானோட பசங்க. சரத்வான் தவம் பண்றதுல சிறந்து விளங்கக்கூடியவர், சிறந்த வில்லாளியும் கூட. இவரோட தவ வலிமையை பார்த்து பொறாமப்படுற இந்திரன் அதை கலைக்கிறதுக்காக ஜனபதின்னு ஒரு அழகி அனுப்புறாரு. அந்த ஜனபதியை பார்த்து சரத்வான் மயங்கிறது இல்லை. ஆனா அவருக்கே தெரியாம உயிரணு வெளியே வந்து விழுவுது. விழும்போது அது ரெண்டா பிரிஞ்சிடுது. சரத்வான் அந்த இடத்துல தவம் பண்ண முடியாதுன்னு வில் அம்ப அங்கேயே விட்டுட்டு வேற இடத்துக்கு போயிடுறாரு. ரெண்டா பிரிஞ்ச உயிரணு இரண்டு குழந்தைகளா மாறுறாங்க. காட்டுக்கு வேட்டையாட வர்ற நம்ம சந்தனு மகாராஜா அந்த குழந்தைகளை பார்க்கறாரு. கூட வில்லம்ப பார்க்கறாரு. இந்த குழந்தைங்க சிறந்த வில்வித்தை தெரிஞ்சவங்களோட குழந்தையாத்தான் இருக்கணும்னு நினைச்சு யாரும் இல்லாத அந்த குழந்தைகளை தானே எடுத்துக்கிட்டு போய் தன் அரண்மனையில வளர்க்கறாரு. அந்த குழந்தைங்க தான் கிருபா கிருபி. சரத்வான் தன் தவ வலிமையால தன்னோட குழந்தைங்க அஸ்தினாபுரத்துல இருக்கிறத உணர்ந்து அங்க வந்து சந்தனு மகாராஜா கிட்ட இவங்க தன்னோட குழந்தைங்கன்னு சொல்றாரு. சரத்வானே தன் மகன் கிருபாவுக்கு வில்வித்தை பயிற்சி அளிக்கிறாரு. அதுக்கப்புறம் அங்கிருந்து அவர் போயிடுறாரு. பரத்வாஜ் முனிவரோட மகன் துரோணரும் கிருபரும் அந்தணர் குலத்தவங்களா இருந்தாலும் வில் வித்தையிலும் அஸ்திர சஸ்திர பிரயோகங்களிலும் வல்லுநர்களா இருக்காங்க. சிறந்த நண்பர்களாகவும் இருக்காங்க. துரோணரும் பாஞ்சால நாட்டு அரசன் துருபதனும் பாலிய நண்பர்கள். ரெண்டு பேரும் ஒரு குருகுலத்துல கல்வி கற்கிறாங்க. துரோணர் கிருபருடைய சகோதரி கிருபியை கல்யாணம் பண்றாரு. துரோணர் தன்னோட கல்வி பயிற்சி எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நண்பன் துருபதனை பார்க்க போறாரு. ஆனா துருபதன் இவரை அவமரியாதை பண்ணி அனுப்பிடுறாரு. அப்புறம் துரோணர் கிருபரோடையே வந்து தங்கிடுறாரு. காலம் கடந்து போகுது. ஒரு நாள் கௌரவ பாண்டவர்கள் பந்து விளையாடிக்கிட்டு இருக்காங்க. அப்ப எதிர்பாராம பந்து கிணத்துக்குள்ள விழுந்துடுது. இந்த பந்தை எப்படி எடுக்கிறதுன்னு தெரியாம யோசிக்கிறாங்க. அங்க வந்த துரோணர், உங்களுக்கு வில் வித்தையில் பயிற்சி இருக்கா? அப்படி இருந்தா இந்த பந்தை சுலபமா எடுக்கலாம்னு சொல்றாரு. உங்க மோதிரத்தை போடுங்க, அந்த மோதிரத்து வழியா என்னோட அம்பு சென்று அந்த பந்தை தொடும்னு தொட வைக்கிறாரு. பிறகு ஒவ்வொரு அம்பா விட்டு அதை சங்கிலி போல செஞ்சு இழுக்கிறாரு. இப்போ மோதிரத்தோட சேர்ந்து அந்த பந்தும் வெளியே வருது. இதை பார்த்த கௌரவ பாண்டவர்கள் அசந்து போறாங்க.
இதை தாத்தா பீஷ்மர் கிட்ட போய் சொல்றாங்க.
இதை கேட்ட பீஷ்மர் கண்டிப்பா அது சிறந்த வில்லாளி கிருபரோட தங்கை கிருபியின் கணவர் துரோணரா தான் இருக்குங்கிறத ஊகிக்கிறாரு. அவரை தக்க மரியாதையோட அழைச்சிட்டு வர சொல்றாரு. தன்னோட பேர பசங்களுக்கு வில்வித்தையும் போர் பயிற்சியும் தரணும்னு கேட்கிறாரு. துரோணரும் இந்த வேண்டுகோளை சந்தோஷமா ஏத்துக்கிறாரு. பயிற்சி துவங்குது. யானை ஏற்றம், குதிரை ஏற்றம், சிலம்பம் ஆடுதல், மற்போர், அணிவகுத்தல், வியூகம் அமைத்தல் போன்ற பயிற்சிகளை அரச குமாரர்களுக்கு சொல்லித்தராரு துரோணர். குறிப்பா வில்வித்தையில் அதிகம் கவனம் செலுத்துறாரு. சில ஆண்டுகள் கழியுது.
அரச குமாரர்களை பார்த்து துரோணர் சொல்றாரு, உங்க பயிற்சி காலம் முடிஞ்சது. இப்ப என்னோட விருப்பம் ஒன்று இருக்கு, அதை யார் நிறைவேற்ற போறீங்கன்னு கேட்குறாரு. எல்லோரும் அமைதியா இருக்காங்க. அர்ஜுனன் மட்டும் தான் நிறைவேத்துறேன்னு சொல்றாரு. அவரை துரோணர் கட்டி அணைச்சிக்கிறாரு. அர்ஜுனனோட அறிவும் திறமையும் கடினமான உழைப்பும் பணிவும் வில்வித்தை கற்பதில் ஆர்வமும் அவனை ஒரு நல்ல மாணவனா உருவாக்கி இருந்தது. துரியோதனனும் பீமனும் கதாயுத்தத்தில் சிறந்து விளங்கினாங்க. நகுல சகாதேவன் வாள்போர், சிலம்பம் இரண்டிலும் திறமைசாலியா இருந்தாங்க. மற்ற அரசகுமாரர்கள் போர் புரியும் கலையில் தேர்ச்சி பெற்றிருந்தாங்க. துரோணர் அனைவரையும் சமமா பார்த்தார்.
ஆனால் அர்ஜுனன் மட்டும் அவருக்கு மிகவும் பிரியமானவனாக இருந்தார். துரோணர் தன்னோட பையன் அஸ்வத்தாமனிடம் அளவற்ற பாசமும் அன்பும் வச்சிருந்தாரு. அதனால மத்தவங்களுக்கு கத்துத்தராத பல நுட்பங்களையும் மந்திர தந்திரங்களையும் விசேஷமான அஸ்திர பிரயோகங்களையும் கற்றுத்தராரு.
நன்றி, வணக்கம்.